பணம் சம்பாதிக்கும் யோகம் எப்போது? பணம் சம்பாதிக்கும் யோகம் எப்போது அப்படின்னு கேட்குறீங்க. எப்போ வாழ்க்கையில ஒரு நல்ல யோகமாக இருக்கும் அப்படின்ற ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. பௌர்ணமி யோகமாக உங்களுக்கு சிம்ம ராசியாக ராசியை குரு பார்க்க, சுக்கிரன் பார்க்க, புதன் பார்க்க, சூரியன் பார்க்க ஒரு அற்புதமான ஒரு நல்ல யோகமான ஜாதகம். ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானோட சஞ்சாரம் இப்போ இருக்கு. அதனால மனக்குழப்பம் பிரச்சனைகள் இப்ப கொஞ்சம் சனி பெயர்ச்சியான பிறகு இனிமேல் வரும் அப்படின்றதுதான். அதெல்லாம் நீங்க கடந்து தான் போகணும். அப்ப நல்ல பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது இது ரெண்டு விதமாக உங்களுக்கு இருக்கு. ஒண்ணு, அந்த பௌர்ணமி யோகமாக ஜாதகம் வந்துட்டதுனால இந்த பௌர்ணமி யோக ஜாதகம்னா சாதாரண யோகம் இல்லைங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க, அரசு தலைவராக இருக்கக்கூடியவங்க, ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு த தலைமை பண்புல இருக்க, தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரியான அமைப்புள்ள நல்ல யோக ஜாதகம். இங்க செவ்வாய் சனி சேர்க்கை அதை மெயினா பார்க்கணும். அப்ப செவ்வாய் சனி சேர்க்கிறதுனால சனி பகவான் கெட்டிருக்கார், அவரு எட்டுல போறாரு. ராசியோட வலு எவ்வளவு எவ்வளவு யோகமாக இருக்கோ அவ்வளவு எவ்வளவு அந்த பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க, அவ்வளவுதாங்க. பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரிலாம் வராது. இருந்தாலும் பண விஷயங்களை யாரையும் நம்ப வேண்டாம். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்றது, அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதா இருக்கும். ஆஹ் மெயினா எல்லாருமே நீங்களே கேர் பண்ணி பார்த்துக்கணும், அவ்வளவுதான். ஏ உங்க கண் பார்வையில எல்லாமே வேலையும் நடக்கணும். அந்த மற்ற விஷயங்களை நீங்க பண்ணிக்கலாம். பெரிய தொழில்கள் பண்ணக்கூடாது, குறுந்தொழில்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னா, கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் லைஃப்ல. பணம் சம்பாதிப்பேனா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, பார்க்கலாம். ராகு கேது குரு எப்படி இருக்காங்க, யோகமாக இருக்காங்களா? உங்களுக்கு சந்திர தசையில ஒரு சூரிய புத்தி, சந்திரன் சூரியன் பௌர்ணமி யோகத்துல சிறப்பாக இருக்கு. அடுத்து நடக்கக்கூடிய செவ்வாய் தசை இருபத்தி ஆறுல செவ்வாய் சனியோட சேர்ந்திருக்கு. இப்பவே உங்களுக்கு யோகமாக தான் இருக்கு. ஆஹ் ரெண்டாயிரத்தி இன்னும் ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு பெருமானத்தை சம்பாதிப்பீங்க. அதுக்கான யோக அமைப்பு உங்களோட ஜாதகத்துல இருக்கு. செவ்வாய் தசை உங்களுக்கு ஆட்சி பெற்ற செவ்வாய் தசை லக்னத்துக்கு பாகிஸ்தானத்துல நல்லா இருக்கு. ஒரே ஒரு விஷயம், சனியால பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப செவ்வாய் தசையில சனி புத்தி மட்டும் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய டைம். சகோதர வழியில உங்களுக்கும் பெரிய நம்பிக்கை இருக்காது. அவங்களும் உங்களுக்கு ஒரு யோக அமைப்புகளாக இல்லை. ஏன்னா செவ்வாய் அங்க சகோதர கிரகம் பாதிக்கப்பட்டுருச்சு. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதுல ஒரு பாத்தீங்கன்னா அவங்க ஏமாத்தக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சனி பகவானாலே ஒரு ஏமாத்துற கேரக்டரு. கொஞ்சம் ஆஹ் பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இருக்கிறத விட ஒரு சாதுரியமாக ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடியது. அவர் செவ்வாயோட சேர்ந்துட்டதுனால சகோதரருக்கு ஆயுள் கண்டம் பிரச்சனைகள் அப்படின்றதும் உங்களோட லைஃப்ல வந்திருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருந்திருக்கும் அப்படின்றதுதான். அதனால கவனமாக பார்த்துக்குங்க. செவ்வாய் தசையில சனி புத்தி மட்டும் கொஞ்சம் கவனம். மற்ற டைம் மற்ற டைம் உங்களுக்கு நல்ல விஷயம், நீங்க மனதில் நினைத்த மாதிரி நல்ல விஷயம் நடக்க போகுது. அதெல்லாம் இப்பயுமே ஒன்றரை வருஷம் உங்களுக்கு நல்லதா இருக்க போகுது. இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள நான் சொன்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நடக்கும். ஓகேங்களா?